வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது twenty eight July post market report. Market நான் ஸ்டாப்பாக இறங்குது. அதாவது twenty five thousand two hundred ஒரு சப்போர்ட் சொன்னோம், அதுவும் பிரேக் பண்ணிச்சு. Twenty four thousand seven hundred ஒரு சப்போர்ட் சொன்னோம், அதையும் பிரேக் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஃப்ஐஸ் வந்து சகட்டு மேனிக்கு செல் பண்ணுறாங்க. அதாவது கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் நம்ம கவர்மெண்ட்டாவது வைக்குமா? நம்ம கவர்மெண்ட்டாவது வந்து இல்லைப்பா உங்களெல்லாம் ஏதாவது ரிலாக்ஸேஷன் கொடுக்குறேன், இனிமேல் எதுவும் செல் பண்ணாதீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குமா? கவர்மெண்ட்டும் சைலண்டாக இருக்குது. இங்கே Market டெய்லி இறங்கிக்கிட்டே இருக்குது. நான் ஸ்டாப்பாக செல் பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் அடிக்கிற காற்றுல அம்மி பறக்குதோ இல்லையோ, நம்ம ShareMarket பட்டாசு கிளப்பிட்டு இறங்கிட்டு வந்து வந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நமக்கு வந்து ரெண்டு பேட் நியூஸ், இதுதான் வந்து ரொம்ப பெரிய பேட் நியூஸ். ஒன்று வந்து யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீல் இதுவரையும் ஃபைனல் ஆகல, டிலே ஆகிட்டே இருக்குது. இதுவரையும் ஃபிஃப்த்து ரவுண்டு பேச்சுவார்த்தை முடிச்சும் இதுவரையும் ஃபைனல் பண்ண கிடையாது. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இந்தியாவிலேருந்து வந்துட்டு இருக்கிற கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ரொம்ப வீக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது Nifty ஃபிஃப்டியில் இதுவரையும் ஒரு இருபத்தஞ்சி கம்பெனி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா இரு அஞ்சு கம்பெனி தான் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இருபது கம்பெனி வந்து மோசமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த மோசமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் அதிகமாக கொடுத்ததுனால Market இறங்கும்போது நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்த ஸ்டாக்கு சேர்ந்து இறங்கிட்டு வருது. ஸோ அப்படி தான் இருக்குது Market இல் இப்போ. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட் என்ன, twenty four thousand seven hundred கீழே க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜூலை சீரீஸில் நமக்கு வந்து ஷார்ட் கவரிங் இனி இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. டியூஸ்டே, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே. இந்த மூணு நாளில் ஷார்ட் கவரிங் வருமா, இல்லை மறுபடியும் வந்து லாங் அன்வைண்டிங் பண்ணாங்க அப்படின்னா எது வரையும் வரலாம். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து N S D L Aditya Infotech I P O வந்து ஓப்பன் ஆகுது. நாளைக்கு வந்து Aditya Infotech day after tomorrow, அதாவது வெனஸ்டே வந்து N S D L வந்து ஐபிஓ ஓப்பன் ஆகுது. இந்த ரெண்டு ஐபிஓவும் அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
என்னால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கும்போது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து அப்படியே ஃப்ளாஷ் ஆகும். ஏ Arjun வீடியோ போட்டு அப்படிப்பா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு வந்துடலாம். யூஎஸ் Market யூஎஸ் Market ஹைலியே க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. அதாவது யூஎஸ் பொறுத்தவரையும் அங்கே வந்து பாசிட்டிவ் நியூஸ் தான் இப்போ ஆஸ் ஆஃப் நோ இருக்குது. அதாவது ஃபெட்டு ஈவெண்ட்டு வெனஸ்டே நைட்டு வருது. அதில் வந்து ரேட் கட் பண்ணுவாங்களா கட் பண்ண மாட்டாங்களாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் யூஎஸில் இப்போ வந்துட்டு இருக்கிற ஜாப்லெஸ் கிளைம்ஸ் ஆகட்டும், அங்கே வந்துட்டு இருக்கிற கன்சியூமர் கான்ஃபிடென்ட் ஆகட்டும், ஸோ அங்கே வந்துட்டு இருக்கிற எல்லா டேட்டாவும் வந்து பாசிட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாடு கூடயுமே வந்து அவங்க வந்து ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈவன் இன்னைக்கு எர்லி மார்னிங் கூட, அதாவது எஸ்டர்டே சண்டே ஈவினிங் யூஎஸ்ல வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா யூரோப்பியன் யூனியனுங்களுக்கும் வந்து டேரிஃப் வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க ஃபிஃப்டீன் பர்சன்ட். ஸோ இது வந்து big positive news European Union and யூஎஸ்க்கு. அவங்க வந்து சைனா கூட டீல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஜப்பான் கூட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, யூரோப்பியன் யூனியன் கூட வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியா கூட மட்டும்தான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. இப்போவும் வந்து நம்ம இந்தியா கூட என்ன சொல்லிக்கிறாங்க, ஆகஸ்ட் செகண்ட் வீக்கில் சிக்ஸ்த் ரவுண்டு ட்ரேட் டீலை பற்றி பேச போகிறோம் நியூ டெல்லியில் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ஆகஸ்ட் செகண்ட் வீக் வரையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி ஆகணும் மாட்டிருக்குது. ஸோ ஓகே, அதை விட்டலாம். யூஎஸில் இந்த ரிப்போர்ட் எல்லாம் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ்ல வந்துட்டு இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது அங்கே வந்து பத்து கம்பெனி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, டோவில் இருக்கிற ஸ்டாக் வந்து பத்து கம்பெனி கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏழு கம்பெனி நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு உண்டான ரியாக்ஷன் உடனே Market டில் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் இதுவரையுமே வந்து ஒரு இருபத்தஞ்சி Nifty ஃபிஃப்டியில் இருக்கிற கம்பெனி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா அஞ்சு கம்பெனி தான் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இருபது கம்பெனி வந்து வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட். ஸோ அந்த இருபது கம்பெனி இறங்கும் போது நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்த அந்த கம்பெனி, அதாவது சொல்லணும் அப்படின்னா I C I C I bank, H D F C bank. So அதையும் சேர்த்து இழுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பூ கூட சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி இப்போ அப்படியே உல்டாவாக தான் நம்ம சொல்லி ஆகணும். நார் கூட சேர்ந்து பூவும் மணக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த மாதிரி தான் Market வந்து நம்ம Market ரியாக்ஷன் ஆகுது. யூஎஸ்ல எஸ்டர் அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே டவ் வந்து ஆஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. S and P five hundred point four percent, Nasdaq index point two five percent. So all time ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டீல் வந்து சைன் பண்ணிக்கிறாங்க யூரோப்பியன் யூனியன் கூட. அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் வந்து என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, சைனாவுடைய டாப் ஆஃபீஸியல் கூட இந்த மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பிரேசில் பிரேசில் கூட வந்து என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, டேரிஃபை பற்றி இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் வந்து நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பிரேசிலுடைய பிரசிடென்ட் லூலா அவரும் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, நாங்கள் ட்ரம்ப்புக்காக ட்ரம்ப்புடைய மீட்டிங்காக நாங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறோம், உடனே வந்து டீல் வந்து சைன் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஸோ எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்துட்டு இருக்குது யூஎஸ் Market இல். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட யூஎஸ் Market ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஒன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. அங்கே வந்து லாஸ்ட் வீக் வந்து ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அஞ்சு பர்சன்ட் ஏறி ஒரு பர்சன்ட் இறங்குறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஓகேங்களா? ஒரு பர்சன்ட் ஏறி அஞ்சு பர்சன்ட் இறங்குனா தான் மேட்ரு நம்ம Market மாதிரி. ஸோ ஒன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட் ஆகுது. Hang Seng index half percent nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணியிருந்தாலும் டவுனில் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand eight hundred open ஆகிட்டு twenty four thousand seven hundred thirty twenty four thousand seven hundred thirty வந்துட்டு twenty four thousand nine hundred nearly வந்துச்சு. One hundred seventy points bounce ஆச்சு. Okay, twenty four thousand seven ஹண்ட்ரட்ல Nifty சப்போர்ட் எடுத்துருச்சு, ஷார்ட் கவரிங் வந்துட்டாங்க அப்படின்ட்டு அப்படியே காலர் தூக்கிட்டு உக்காந்தா மறுபடியும் அங்கேருந்து யூட்டர்ன் போட்டு அடிக்கிறானுங்க. Twenty four thousand six hundred ஃபார்ட்டியாக ஃபிஃப்டியாக வந்துருக்குது இன்றைக்கி லோ. ஓகேங்களா? இன்றைக்கி ஃபைனலாக Sensex five hundred seventy two points டவுனில் க்ளோஸ் ஆகுது. Point seven percent eighty thousand eight hundred ninety ஒன்ல வந்து செட்டில் ஆகுது. Nifty one hundred fifty six points டவுனில் க்ளோஸ் ஆகுது. Point six three percent twenty four thousand six hundred எயிட்டில வந்து செட்டில் ஆகுது. ஸோ நியர்பை சப்போர்ட் ஜோன்லேயே வந்து க்ளோஸ் ஆகுது. ஃபர்தராக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். Mid and small cap half percent to one point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருது. இன்றைக்கி ஃபார்மா இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மெயினாக வந்து ரியாலிட்டி ஃபோர் பர்சன்ட் டவுனில் போயிருக்குது. Media three percent, capital goods, telecom, P S U bank, private bank எல்லாம் one percent to one point five percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் Post Market report. Okay, முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் க்ரோத், அதாவது ஐஐபி வந்து டென் மந்த் லோவுக்கு வந்துருக்குது one point five percent June month. Kotak Mahindra bank நீங்கள் வந்து தேர்ட்டி தௌசண்ட் குரோர் வந்து Market கேபிட்டலைசேஷன் டவுன் ஆயிருக்குது, அதாவது ஒரு வீக் இயர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டதுக்கப்புறம். அதே மாதிரி சிடிஎஸ்எல் இன்னைக்கு nearly four to five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டிசிஎஸ் வந்து டூ பர்சன்ட் அவங்களுடைய எம்ப்ளாயி வந்து லே ஆஃப் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அவங்களுடைய டோட்டல் எம்ப்ளாயி வந்து சிக்ஸ் லேக்ஸ் அப்படிங்கும்போது டூ பர்சன்ட்டுங்கும்போது டுவெல் தௌசண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து லே ஆஃப் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க இந்த ஃபினான்ஷியலில். யூஎஸோடைய டென் இயர் ஈல்டு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. Dollar index ninety seven point six five, Brent Brent oil வந்து sixty eight point four five dollar per பேரலுக்கு இருக்குது. இதுதான் வந்து முக்கியமான நியூஸு, வேறு எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ், அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஐபிஓ வந்து க்ளோஸ் ஆச்சு. மோஸ்ட்லி இன்னைக்கு நைட்டு வந்து யார் யாருக்கு அலாட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு நைட்டு தெரிஞ்சிடும். அலாட்மெண்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா ஓப்பனிங் கெயின் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் போயிட்டு செல் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ் நான் வந்து ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கிறதா மெசேஜ் போட்டிருக்கிறீங்க. யார் யாருக்கு கிடைக்குதோ அவங்களாம் லக்கு அப்படின்னு நினச்சி பண்ணி தான். ஓகே, அதுக்கடுத்து வந்து NSDL ஐபிஓ. ஓகே, அது வந்து டே ஆஃப்டர் டுமாரோ தான் ஓப்பன் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து ஆதித்யா இன்ஃபோடெக் பார்த்துடலாம். ஆதித்யா இன்ஃபோடெக் பொறுத்தவரையும் அதாவது வீடியோ செக்யூரிட்டிஸ் அண்டு சர்விலியன்ஸ், அந்த கேமரா எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதனுடைய சர்வீஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்தியாவை பொறுத்தவரையும் லார்ஜஸ்ட் செக்யூரிட்டிஸ் சர்விலியன்ஸ் கேமரா வந்து பண்ணிட்டு இருக்கிறது இவங்க தான், ஆதித்யா இன்ஃபோடெக். ஓகேங்களா? இவங்களுடைய மொத்த இஷ்யூ எவ்வளோ வராங்க அப்படின்னா ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோருக்கு வராங்க. இவங்களுடைய ஐபிஓ ஓப்பன் ஆகிற டேட் வந்து டுவெண்ட்டி நைன்த் ஜூலை, நாளைக்கு வந்து ஓப்பன் ஆகுது. என்னைக்கு க்ளோஸ் ஆகுதுன்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஜூலை அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. அலாட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் வருது. ரீஃபண்டு ஃபோர்த்து ஆகஸ்ட் கொடுக்குறாங்க. ஷேர்ஸ் வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது ஆகஸ்ட் ஃபோர்த்து. லிஸ்டிங் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்த்து அன்னைக்கு லிஸ்டிங் ஆகுது. இதனுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து six hundred seventy five rupees. ஒரு லாட்டுங்கிறது டுவெண்ட்டி டூ ஷேர்ஸு. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா, அதாவது profit after tax twenty twenty three March வந்து ஒன் ஹண்ட்ரட் எயிட் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த் மார்ச் வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச் அன்னைக்கு three hundred fifty one crore வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய அசட் வந்து three thousand one hundred seventy five க்ரோருக்கு இருக்குது இந்த மார்ச் எண்டு வரையும். பட் இவங்களுடைய பாரோவிங்னு வந்து பார்க்கும்போது four hundred twelve crore. So நானூற்றி பன்னெண்டு கோடி கடன் இருக்குது. பட் அசட் நிறையா வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெவின்யூ நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. Net worth thousand seventeen crore வச்சுருக்கிறாங்க. So nothing to worry. இதை ப இதை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம் ஆதித்யா இன்ஃபோடெக் லிமிடெட். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து என்எஸ்டிஎல். இந்த என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல் ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கம்பாரிசன் பார்த்தோம் அப்படின்னா, என்எஸ்டிஎல் வந்து எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் தான் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து ஆரம்பிச்சது தான் வந்து சிடிஎஸ்எல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து ஆரம்பித்தாங்க. ஓகே, இப்போ என்எஸ்டிஎல் வந்து மேஜர் Share ஹோல்டர் யார் அப்படின்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. அவங்கக்கிட்ட அக்கௌண்ட் மோஸ்ட்லி வந்து இவங்க தான் வச்சுருக்கிறாங்க என்எஸ்டிஎல்ல. ஓகே, இப்போ ரெண்டு பேர்த்துலையும் மொத்தமாக வந்து எவ்வளோ டிமேட் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்எஸ்டிஎல்ல வந்து three point five crore demat account வச்சுருக்கிறாங்க. சிடிஎஸ்எல்ல வந்து பார்க்கும்போது eleven point two five crore account வச்சுருக்காங்க. அதாவது இந்தியாவில் வந்து டோட்டலாக வந்து டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது நியர்லி ஃபிஃப்டீன் க்ரோர். இந்த ஃபிஃப்டீன் க்ரோரில் பதினொன்றரை கோடி நியர்லி வந்து சிடிஎஸ்எல் இருக்குது, மூன்றரை கோடி நியர்லி வந்து என்எஸ்டிஎல் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் உங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற மேஜர் டிஃப்ரென்ஸு. இப்போ என்எஸ்டிஎல் ஐபிஓ பற்றி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ வராங்கன்னா ஐபிஓ நாலாயிரத்தி பதினோரு கோடிக்கு வந்து ஐபிஓ கொண்டு வராங்க. இவங்க ஐபிஓ ஓப்பன் என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஜூலை தேர்ட்டியத் அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. க்ளோஸ் ஆகுது ஆகஸ்ட் ஃபஸ்ட் அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. லிஸ்டிங் ஆகுறது எப்போ ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் சிக்ஸ்த் அன்னைக்கு லிஸ்டிங் ஆகுது. இதனுடைய issue price seven hundred sixty ருபீஸ்லேருந்து eight hundred rupees fix பண்ணிக்கிறாங்க. அதாவது அன்லிஸ்டட் ஷேர்ஸில் என்எஸ்டிஎல் போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரையும் ஆயிரத்தி நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு. ஓகேங்களா?
இப்போ இதனுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து எட்நூறுபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அன்லிஸ்டட் ஷேர்ஸில் ஆயிரத்தி இரநூறுவாயில இருந்தது நானூறுரூபா குறைச்சி கொடு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் வந்து ஹெச்டிபி ஃபைனான்ஸ், அதுவும் வந்து ஆயிரத்தி நூறுரூவா அரௌண்ட் இருந்தது, எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு இஷ்யூ வந்தாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் பேக் நான் சொல்லிட்டேன், NSE அதாவது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இருக்குதுங்க. சேல் பண்ணிவிடுங்க. யார் யார் வாங்கியிருக்கிறீங்களா எல்லாம் சேல் பண்ணிவிடுங்க. இப்போ நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய வேல்யூ, அதாவது ஐபிஓ இப்போ வராங்க அப்படின்னா அதனுடைய ப்ரைஸ் வந்து என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி எழுநூறுபா. இதுதான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? ஸோ என்னுடைய ஃப்ரெண்டுகள் நிறைய பேருக்கு நான் NSE Share வாங்கினது அவங்க எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டாங்க two thousand two hundred fifty ருபீஸுக்கு. Okay, இப்போ என்எஸ்டிஎலுக்கு வந்துடலாம். ஸோ இவங்க வந்து அன்லிஸ்டடில் வந்து ஆயிரத்தி நூறுரூவாயில இருந்தவங்க நீங்கள் வந்து எட்நூறுரூவாய்க்கு இஷ்யூ ப்ரைஸ் வந்துருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா three hundred forty three crore வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் ஃபினான்ஸ் இயரில். ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நெட்ஒர்த் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் க்ரோர் வச்சுருக்கிறாங்க லாஸ்ட் மார்ச் எண்டோட. இதனுடைய அசட் வந்து நியர்லி வந்து த்ரீ இல்லை த்ரீ தௌசண்ட் க்ரோர் அரௌண்ட் இருக்குது. ஸோ இந்த NSDL ஐபிஓ வந்து ஸ்ட்ராங்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? எத்தனை லாட் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். இது வந்து லாட்ரி பேசிஸ் தான், அதில் தான் அலாட்மெண்ட் கிடைக்கும். ஓகே, இதுதான் ரெண்டு ஐபிஓ பற்றி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படிங்கிற சாப்டருக்கு வந்துடலாம். Twenty four thousand seven hundred கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த மூணு நாள் டியூஸ்டே, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே, இந்த மூணு நாளில் ஷார்ட் கவரிங் வரல அப்படின்னா twenty four thousand four hundred fifty வரையும் வரும். இப்போ இருக்கிற மேஜர் சப்போர்ட் அப்படின்னா twenty four thousand four hundred fifty. அதாவது twenty five thousand three hundred five ஹண்ட்ரட்ல இருக்கும்போது நான் சொல்லிட்டு இருந்தேன் twenty five thousand two hundred strong support அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அது கீழே வந்துச்சு. Next strong support twenty four thousand seven hundred அதையும் பிரேக் பண்ணிடுச்சு. இப்போ இருக்கிற support twenty four thousand four hundred fifty. Twenty four thousand four hundred ஃபிஃப்டிக்கு கீழே போச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃபால் வந்து தடுக்கணும் அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணுறதை நிறுத்தணும். எஃப்ஐஸ் செல் பண்ணுறதை நிறுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இல்லை அதாவது எஃப்ஐஸுக்கு பாசிட்டிவ் நியூஸ் கொடுக்குறாங்களோ இல்லையோ, ட்ரேட் டீலை வந்து சீக்கிரம் வந்து சைன் பண்ணணும். ஒரு ten percent fifteen percent tariff நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு Market டுக்கு வந்து ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பணம் எல்லாமே வந்து எஃப்ஐஸ் வந்து எல்லாம் செல் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு எல்லாம் America Market டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கன் Market தான் ஆல் டைம் ஹையில் போயிட்டுருக்குது. ஸோ இப்போ எஃப்ஐஸ் வந்து பையிங்கு திரும்பினால் ஒழிய நம்ம Market வந்து ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக மிக அரிது. அதனால் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.
ஸோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம். இப்போ முக்கியமான ஈவெண்ட் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி மண்டே, ஓகே, இன்றைக்கி எதுவும் இல்லை. டியூஸ்டே செவன் தேர்ட்டி பிஎம் யூஎஸ்ஏலேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. ஓகேங்களா? ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் லைக் இன்றைக்கி வந்து Waaree energy, N T P C green green GAIL, IndusInd bank, B E L. Tuesday வந்து Asian paint, bank India and L and T இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்னங்கிறது பார்த்தோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யில் வந்து புட்டுல வந்து எப்பயுமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. காலில் தான் வந்து ஹெவியாக இருக்குது. Twenty four thousand eight hundred, nine hundred, twenty five thousand. So ஒவ்வொரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்லேயும் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது கால் சைடு. ஆனால் நல்லா பாருங்கள், ஷார்ட் கவரிங் ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா ஹெவியாக வரும், அப்படி இருக்குது OpenInterest. Sensex பொறுத்தவரையும் eighty two thou eighty one thousand call and புட்டில் almost equal OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. எயிட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. அதாவது three point three eight crore இருக்குது. புட்டு சைடு வந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோருக்கு இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பா பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் வந்து டே கேண்டிலாக நான் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படிங்கும்போது இதுதான் support, twenty four thousand four hundred and fifty. இந்த twenty four thousand four hundred and fifty தான் வந்து மேஜர் சப்போர்ட். இப்போ இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred, six hundred வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ எவ் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து சப்போர்ட் இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா twenty four thousand nine hundred வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணுது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் அதாவது இன்றைக்கும் வந்து பாயிண்ட் எயிட் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand eight hundred, fifty five thousand eight ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty five thousand four hundred fifty. Resistance fifty six thousand six hundred, then fifty six thousand nine hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.